வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கொடுமுடி தாஜ்பாய் அவர்களோட இதுக்கு தான் வந்திருக்கோம். என்னென்ன இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது துணி குட்டை ரகம்னு நினைக்கிறேன். அது போக போனியில் ரெண்டு மூணு கொண்டாந்துருக்காங்க குதிரைகள். அது போக பெரிய கத்திவார் மார்வார் பிரீடில் இருக்குது. அது போக குட்டை ரகத்தில் நிறைய மாடுகள் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு அப்படியே அவர்கிட்ட கேட்டலாம். யானைப்பாகன் தாஜ்பாய்னாவே ஃபேமஸ் கொடுமுடியில் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படியே உள்ளே போய் கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து அந்தியூர் தேருக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையெல்லாம் எப்படி போகுதுண்ணா?
நான் ஒரு பதினஞ்சு உருப்படி கொண்டு வந்திருக்கிறேனுங்க.
சரிங்க.
மாடு கொண்டு வந்திருக்கேன், ஒரு காட்டைவாடி குதிரை கொண்டு வந்திருக்கேன்.
ஆ,
ஒரு பதினஞ்சு உருப்படி மொத்தம் வந்து குதிரை ஒரு ப பத்து பன்னெண்டு குதிரை, மாடு ஒரு ஒரு அஞ்சாறு மாடு கொண்டு வந்திருக்கிறேன்.
அஞ்சாறு மாடு இருக்கு.
ஆமாங்க,
Welcome to Tamil Singam channel.
அது வந்து குட்டை மாடுங்க.
குட்டைங்களா? கொங்கு குட்டைங்களா?
ஆ, புங்கனூர் இருக்குது, மெச்சூர் இருக்குது.
புங்கனூர் மெச்சூர். ஆ, இது பொங்கனூருங்களா?
மெச்சூர் இந்த முன்னால் கட்டிருக்க முன்னால் கட்டிருக்கிறது மெச்சூர்.
மெச்சூர் பிரீடு.
ஆமாம், அங்கிட்டு இருக்கிறதெல்லாம் புங்கனூர்.
ஆ, இதெல்லாம் இதெல்லாம் என்ன விலை வருங்கண்ணா?
இப்போ ஜோடி எடுத்துட்டு அது ரெண்டு லட்ச ரூபா இருக்கும்.
இதுங்களா மெச்சூர்ல?
ஆமாம், மெச்சூர்.
இது என்ன காளைங்களா இல்லை கிடாரிங்களா?
எப்படிங்க? அது ஜோடி, ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று
ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று. இதுவுமே அந்த லாஸ்டில் இருக்கிறதுங்களா?
ஜோடி. ஆமாம், ஜோடி.
ஆ, இதுவுமே அந்த லாஸ்டில் இருக்கிறது ரெண்டும் ஒன்றரை லட்சம் ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, அது நடுவில் இருக்கிறது இது கண்ணு தானுங்க.
இதோட கண்ணு தான்.
ஆமாங்க, அது வந்து பொங்கனூரா போச்சு.
அது பொங்கனூரா போச்சு. சரி சரிங்க.
ஆமாங்க, அப்பா அப்பா வாசியா சாயிஸில் வந்துருச்சு.
அப்பா ச இதுல வந்துருச்சு.
ஆமாம், அப்பா சாயில் வந்துருச்சு.
ஆஹ் இது வந்து எத்தனை இதுக்கு மேல ஹைட்டு வளராதுங்க.
வளராதுங்க, வளராதுங்க.
சரி சரிங்க. இது விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களாங்க?
ஆமாம், ஏதோ கேட்டு வந்தால் அனுசரித்து கொடுக்கலாங்க.
கேட்டு வந்தா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆ, கொடுக்கலாம்.
அதுவா புங்கனூர் குட்டையும் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
அதை இன்னைக்கு கொண்டாந்துருக்கீங்களா இல்ல?
இதான் புங்கனூர் கூட்டம். அது இப்போ பெண்ணு வீட்டில் இருக்கு.
ஆ, காலை தான் கொண்டாந்துருக்கீங்க.
அந்த காலரை வந்திருக்குல்ல, காலை. ஆ, காலை கொண்டு வந்திருக்கு.
சரி சரிங்க.
ஆமாம்,
இந்த காலையில் அப்படி என்ன விசேஷம்?
என்ன விசேஷம்? அது குட்டையா இருக்கிறதா விசேஷம்.
அதுக்கு இவ்வளோ ரேட்டு? இல்லை பால்.
பால் விசேஷம் தானே உங்களுக்கு வந்து. புங்கனூர் பால் வந்து எப்படின்னா, திருப்பதியில வந்து வெங்கடாஜலபதிக்கு அபிஷேகமே இதுல தான், புங்கனூர் குட்டையில தான்.
புங்கனூர் பால்ல. சரி சரிங்க.
அதான அவர் விசேஷம். ரெண்டாவது நோய் வந்து கட்டுப்படுதுன்னு அவர் சொல்றார். பால் அதிகம் கிடைக்காது.
சரிங்க.
ஒரு கால் ஆறு முக்கால் புடி ஒரு புடி தான் கறக்கும் நல்லா, அதுக்கு மேலே கறக்காது.
ஆ,
ஆனால் விசேஷமான பால் உங்களுக்கு வந்து சத்து அதிகம், நோய் நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி.
விசேஷம். அது சத்து அதிகம். சரிங்க சரிங்கண்ணா.
ஆ
அப்படியே இந்த குதிரையை பார்த்துடலாங்க.
ஆமாம், வாங்க.
அது என்ன கத்தி வாருங்களா?
இது காட்டி வாடிங்க.
காட்டியவாடி, காட்டியவாடி, கத்திவார், எப்படி வேணா சொல்லலாம்.
ஆமாம், காட்டி வாடிங்க. ஆமாங்க, இது ஒரு ரெண்டு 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 வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் ஆகுது.
இருங்க இருங்க, அப்படியே கொஞ்சம் வந்துங்க.
அப்போ வந்து இருபத்தாறு மாதம் ஆகுது.
இருபத்தி ஆறு மாசம் ஆன குட்டி.
ஆகுது. ஆமாங்க, குட்டி. ஆமாம், இருபத்தாறு மாதம் ஆகுது.
இது வந்து எத்தனை பல்லு ஒன்றும் போடலீங்க, இப்போ போட்டிருக்கோம்.
பல்லுப்பு போட்டுக்கும். ஆ, பல்லுப்பு போட்டுக்கும்.
இது என்ன நேரத்தில் சேருங்க?
இது கருப்புல நேர்கால் வெள்ளை, நேர்கால் வெள்ளை.
கருப்புலையே நேர்கள் வெள்ளை. பார்க்குற நல்ல ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க, ஆமாம், நேர்கால வெள்ளை.
சுழியெல்லாம் எத்தனை சுழின்னா சுத்தம்?
இது ஒன்பது சொல்லிங்க. இது சுத்தம் ஒன்பது சொல்லி சுத்தம்.
ஒன்பது சுழி சுத்தத்தோடு இருக்கு. ஆஹ் இது ஒன்றும் ஹைட் ஏறுங்களா?
இது வருங்க, நல்லா சாப்பாடு கொடுக்கணும்.
நல்ல தீவனம் போட்டோம்னா அந்த அந்த ரேஞ்சுக்கு வருங்களா?
ஆ நல்ல. ஆமாம் ஆமாம், அது கூட குட்டி தான்.
அந்த ரேஞ்சுக்கு வரும். அதோட வாரிசு தானுங்களா?
ஆ ஆமாங்க, பொண்ணு.
சரிங்க. இது ஆனா பெண்ணுங்களா? பெண் குட்டி.
ஆமாங்க.
சரி ஓகே. இது என்ன விலை சொல்றீங்க?
இப்போ இது ஒன்று ஒன்றே கால் சொல்கிறேங்க.
ஒன்னே கால் சொல்றீங்க.
அனுசரித்து வந்தால் கொடுத்துருவேன் கொடுத்துருவேன்.
அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம். சரிங்க. அந்த அந்த கத்திவாடி அதையும் பார்த்துடலாங்க.
இது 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 பல்லு நாலுங்க.
நாலு. இதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
என்னங்க இதுக்கு பேர் சுந்தரி.
என்ன பேர் வச்சிருக்கீங்க? சுந்தரி.
ஆமாம், பஞ்சகல்யாணி. நாலு கால் வெள்ளை, நெத்தி வெள்ளை, நெத்தி நெத்தி வெள்ளை, பஞ்சகல்யாணி.
பஞ்சகல்யாணி. நாலு கால் வெள்ளை நெத்தி வெள்ளையோடு இருக்கு. பஞ்சகல்யாணி குட்டி. குட்டி இல்லை, இது பெரிய குதிரை.
ஆமாங்க. இது இது ஒன்பது சுழி சுத்தமுங்க.
ஒன்பது சுழி சுத்தம்.
ஆமாங்க.
ஆஹ் இது எப்படி வண்டி பழக்கம் ஏர் பழக்கம் எல்லாமே உண்டு.
வண்டி வண்டி ரைடிங் எல்லாம் உண்டுங்க. ஆமாங்க.
சரிங்க. இது என்ன விலை வருங்க?
இது ஒரு ரெண்டரை சொல்கிறேனுங்க. ஹைட்டு ஒரு அறுபத்தொன்று இருக்குங்க.
அறுபத்தி ஒரு இன்ச் ஹைட் இருக்கு.
ஹைட்டு இருக்குங்க.
ஆஹ்
வண்டி ரைடிங் பக்காவாக இருக்குது. நேர்மையில் குதிரை ஓடும்.
பல்லு எத்தனை பல்லுங்க ஐயா?
இது இப்போதான் ரெண்டாவது பல்லு உளுந்து முளைக்குது.
ரெண்டு பல்லு.
இல்லை, நாலாவது பல்லு உளுந்து முளைக்குது.
நாலாவது பல்லு.
ஆமாங்க.
சரி சரி, நாலு பல்லு முளைப்பு.
ரெண்டுல இருந்து நாலாவது.
சரிங்க.
ஆமாங்க.
அப்படியே இதுங்க தார் பார்க்கறங்களா?
எதுங்க? இல்லைங்க, இது காங்கிரஸ்.
காங்கிரேஜ்.
காங்கிரஸ் காங்கிரஸ் இல்லை, இது கண்ணுக்குட்டி தான்.
காங்கிரேஜ்லேயே குட்டைங்களா? காங்கிரேஜ் மாடு கண்ணுக்குட்டி தான்.
இது ரெண்டுமே கண்ணுக்குட்டி தான். நம்மகிட்ட காலை இருக்கிறனால சரி கொடுத்துடலான்னு கொண்டு வந்தேன்.
இதுவுமே இதுவுமே. சரிங்க. இது என்ன எவ்வளோ வருங்க?
இது ஒரு இருபது ரூபா இருபது ரூபா விலை சொல்றேன்.
ஒன்று காளை ஒன்று கிடாரிங்களா இல்லை ரெண்டும் காளைங்களா?
இல்லை இல்லை, ரெண்டுமே காலை, ரெண்டுமே காலை.
ரெண்டு காளை. இருபது ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க.
ஆமாங்க.
எத்தனை மாதம் கண்ணு இருக்குங்க இது?
ஆமாம். இது இப்போ ஒரு வருஷம் ஒன்றே கால் வருஷம் இருக்கு.
ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. இது கொஞ்சம் எல்லாம் கவனிப்பு இல்லாமல் வச்சுருந்துருக்காங்க. இப்போ நம்ம ஆமாம் உடஞ்சி போச்சு.
எல்லாம் உடஞ்சி போச்சு.
நம்மகிட்ட வந்தால் வயிறே நிமிர்ந்துருக்குது.
வந்து ஃபீடு போட்டோம்னா நல்லா இன்னும் திப்பு திப்புன்னு வந்துடும்.
அதுக்கு வரல வர நல்லா வரும், நல்லா வரும், நல்லா வரும்.
சரிங்க.
குடிக்கலைன்னா அதுக்கு எடுத்து வைப்பா. குட்டிக்கு தண்ணி கம்மியாக ஊற்றுன்னு சொன்னேன்ல.
சரி ஓகேங்க. அப்படியே அடுத்து பார்த்துடலாங்க.
ஆ அதுக்கு வை.
அடுத்து அதுவும் பஞ்சகல்யாணிங்களா?
எதுங்க? இது வந்து கருப்பு சட்டையில் பஞ்சகல்யாணி.
கருப்பு சட்டையில பஞ்சகல்யாணி. அது ஒரு கண்ணு வெள்ளிக்கண்ணாட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க. ரெண்டு கண்ணு வெள்ளிக்கண்ணு.
ரெண்டு கண்ணு வெள்ளிக்கண்ணு.
ஆமாம்.
அப்ப ஜெயமங்கலத்துல சேருங்களா?
அது இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் லைட்டு, அதில் ஃபுல்லாக இருக்குது, அதில் கொஞ்சம் லைட்டாக இருக்கும் பாருங்க.
ஆ, அதுல கொஞ்சம் லைட்டா இருக்குதுங்க.
ஆமாம், அது கழிப்புக்கு வராது. அதில் வெள்ளை விழுந்துருச்சுல்ல சாணியிலப்பா.
கழுப்புக்கு வராதுங்களா? இது ஜெயமங்கலத்துல சேருங்களா?
இது இல்லை இல்லைங்க, இது காட்டி வாட்டி தான்.
காட்டிவாடி தாங்க. இந்த ரெண்டு கண்ணுமே வெள்ளிக்கண்ணா இருந்ததுன்னா சுத்த இல்ல ஜெயமங்கலம் அப்படிம்பாங்க.
வெள்ளிக்கண்ணுன்னா அது சுத்தம் தானுங்க, தப்பு இல்லை. இல்லை இல்லை, அப்படி இல்லைங்கல்ல.
அப்படியெல்லாம் இல்ல.
வெள்ளி வெள்ளிக்கண்ணு அது ஒரு கண்ணு தப்பா இருந்தா தப்பு, ரெண்டு கண்ணு வெள்ளியா இருக்கிறதுனால தப்பு இல்லை.
சரி சரிங்க. ஆ ஆ இது வந்து ஆண் குதிரை.
ஆண் குதிரைங்க, பல்லு ரெண்டு.
ஆ இதுக்கு ரைடிங் பழக்கம்
தொழில் தொழில் இப்போதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமா தொழில் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ இப்போதான் பல்லு ரெண்டு, இனிமேல் தான் வேலை பழக்கணும். ஒன்றும் க பல் போடாமல் பழக்கினா இடுப்பு எல்லாம் அமுந்து போயிடும்.
சரி சரிங்க. அது குதிரை உடஞ்சிரும்.
குதிரையை வ குதிரையை வளராது.
ஆ
இந்த வால் என்ன பண்ணிட்டான் நம்ம ஆள்கார, வேலியில மாட்டணும்னா கத்திக்கோல் எடுத்து போற வெட்டிவிட்டான்.
ஆடாடா, அது வால் கொஞ்சம் கட்டையா போச்சு.
அது எடுத்து விட தெரியாம மலமன்னு வந்தா சண்டைக்கு வந்துருவாருன்னு குதிரை வாலு கீழே உடஞ்சி போயிருமோன்னு பிடிச்சி வாழை வெட்டி விட்டான்.
ஆ
இப்போ இனிமேல் வந்துடும்.
சரி சரி, வந்துடும். ஆ
வால் இருந்தாலும் அதுக்கு ஒரு அம்சம் வந்துடும்.
வால் இருந்தாலும் இன்னும் பார்க்குற ஹை லுக்கா தெரியுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது வந்து என்ன விலை வருங்க ஐயா?
இது ஒன்றரை சொல்றேனுங்க.
ஒன்றரை சொல்றீங்க.
ஆமாங்க.
சரிங்க.
சரிங்க. அப்படி இது போனி உங்களுதா?
ஆமாங்க.
அப்ளாக்ல போனி,
ஆமாம், அப்ளாக்கில் போனி ஒரு செ பாருங்க, செவலையில் ஒரு போனி.
செவலையில் ஒரு போனி, சுழி சுத்தம்.
ஆமாம், சுழி சுத்தம், ஒம்பது சுழி ஒம்பது சுழி சுத்தம்.
ஆ, இது எத்தனை பல்லு போட்டிருக்குங்க இந்த போனி?
இது பல்லு இப்போ ஒரு நான் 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 இப்போ ஆறாம் பல்லு போட்டுருன்னு நினைக்கிறேன்.
ஆறாம் பல்லு.
ஆமாங்க, அது நாலு பல்லு.
அது அந்த செவலை வந்து நாலு பல்லு.
நாலு பல்லு நாலு பல்லுங்க.
முடியெல்லாம் வெட்டிட்டு இருப்பாங்களாட்டிருக்கு,
ஆமாம் ஆமாங்க, ஆமாம், கொஞ்சம் அழகுபடுத்தணும்ல, சந்தை கடைக்கு வந்து அழகுபடுத்தணும்ல.
அழகுபடுத்தி. சரி சரிங்க. இது என்ன விலை வருங்கய்யா?
இது இந்த அப்ளைக்கு வந்து எழுபது ரூபா சொல்கிறேன்.
எழுபது ரூபா சொல்றீங்க.
ஆமாம், இது ஒரு அறுபது ரூபா சொல்கிறேன்.
ஆ, இது எழுபது ரூபா சொல்றீங்க. இதுக்கு சவாரி பழக்கம் இங்கே இருக்குங்களா?
ஆமாம், ரெண்டு ரைட் ரெண்டு ரெண்டு ரைடிங்கில் நல்லா போகும், வண்டியிலையும் போகும், ரைடிங்கும் போகும்.
ரைடிங் போகும். சரி சரிங்க.
ஆமாம், இது ஆமாங்க, அது அறுபது ரூபா, இது எழுபது ரூபா சொல்கிறேன்.
அது அறுபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க. சரிங்க. இது போக வேற கைவச என்ன இருக்குங்க?
வீட்டில் எல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. ஒட்டகம் ஒட்டகம் இருக்குதுங்க, ஒரு ஒரு ஏழு எட்டு ஒட்டகம் இருக்குது.
வீட்டில் நிறைய உருப்படி இருக்கு. ஆ,
கழுதை ஒரு முப்பது கழுதை இருக்குது. மாடு எல்லாம் அங்கே நல்ல மாடு இருக்குது.
நல்லா இந்த குட்டை குட்டை ரகத்துல சேர்ற நிறைய ரகம் வச்சிருப்பீங்க.
குட்டை மாடு நிறையா வச்சுருக்கேன், நிறையா வச்சுருக்கேன். தேனி குட்டை வச்சுருக்கேன், மதுரை குட்டை வச்சுருக்கேன், நாட்டு மாட்டில் குட்டை வச்சுருக்கிறேன் காங்கேயத்தில்.
சரிங்க. காங்கேயத்துல குட்டை இருக்கு.
ஆமாம், தஞ்சாவூர் குட்டை வச்சுருக்கேன், புங்கனூர் குட்டை வச்சுருக்கேன்.
சரி சரிங்க.
இது போக ரெண்டு யானை இருக்குது, ரெண்டு யானை இருக்குது.
இதெல்லாம் யானை இருக்கு.
ஆமாம், அப்படியே நம்ம போர்டு பாருங்க,
ஆஹ் யானை வந்து விற்பனை விற்பனை செய்ய முடியாது,
ஃபங்க்ஷன் தான் பண்ணுறோம்.
ஃபங்க்ஷனுக்கு மட்டும்.
அப்போ அந்த பிள்ளைகளாம் எடுத்து போடுங்கப்பா, காலில் மிதி கொடுத்து பாரு, எடுத்து அந்த குறைகிட்ட போட்டு அழுங்கா மறிச்சு.
சரி சரிங்க. ஆஹ் சரி, நான் இப்போ ஃபங்க்ஷனுக்கு வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
டேய் என்னங்க?
ஃபங்க்ஷனுக்கு வேணுனாலும் சாரட் எல்லாமே இருக்கு.
ஆ, சாரட் இருக்குது, பாகுபலி சாரட் இருக்கு, வில்வெட் சாரட் இருக்கு.
சரிங்க.
ஆ,
இதெல்லாம் வேணும்னா கூட உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்பர் மூணு நம்பரும் கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ, பண்ணிக்கலாங்க.
மூணு நம்பருமே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ணன் வந்து கொடுமுடியில தான் இருக்கிறாரு.
ஆமாங்க, கொடுமுடியில் தான் இருக்கேன்.
இப்போ வந்து ஃபார்ம் வந்து இடம் மாத்திட்டீங்களா?
இடம் மாற்றி இருக்கிற தன்னாசியப்பன் கோயில்கிட்ட, கோயில்கிட்ட.
தன்னாசியப்பன் கோயில் கிட்ட. ஏன்னா இடையில ஒரு தடவை வந்தேங்க, ஃபார்ம் அங்கே காலியா இருந்தது.
ஆமாம். ஆ ஆ
கேட்டால் எங்க மாத்திருக்காங்கன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
இல்லை, தன்னாசியப்பன் கோயில்கிட்ட கேட்டுக்கு உள்ளேயே. ஆமாம், அது கேட்டுக்கு வெளியே இருந்ததுனால நம்மளுக்கு கோயிலுக்கு ஆற்றுக்கு போயிட்டு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
கேட்டுக்குள்ளேயே இருக்கு. ம்,
வாக்கிங்கெல்லாம் போயிட்டு ஒரு பரிகார சென்டருக்கு போவோம் கஜபூஜைக்கு, அந்த டயத்துக்கு கொடுக்க முடியலன்னு சொல்லி தான் நான் ஃபார்ம் மாற்றிட்டேன்.
சரி சரிங்க சரிங்க. ஃபார்மை மாத்திட்டீங்க.
ஆமாம், இப்போ ரொம்ப பக்கமாக போச்சு, ரொம்ப ஈஸியாக போச்சு நமக்கு.
சரி ஓகே, ஈஸியாகவும் போச்சு.
ஆமாங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
ஆ, ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.